வணக்கம். Grow digital platform வந்து it's a joint venture between Ashok Leyland and Hinduja Leyland Finance. இந்த grow digital platform form பண்ணது வந்து ஒரு கனரக வாகன வாடிக்கையாளர், அவர் ரெண்டு வண்டியை வச்சிருக்கலாம், 10 வண்டி வச்சிருக்கலாம், 50 வண்டி வச்சிருக்கலாம், அல்லது 100 வண்டிக்கு மேலே வச்சிருக்கலாம். அவருடைய வருமானத்தை கூட்டுவதற்கும் அவருடைய செலவினங்களை குறைப்பதற்கும் உண்டான எல்லா வழிமுறைகளும் இந்த grow digital platform ஒரு பிளாட்ஃபார்ம் மூலமாக வாடிக்கையாளர்களுக்கு கொண்டு செல்ல பிளான் பண்ணியிருக்கிறோம். கடந்த 3 ஆண்டுகளாக இந்த பணியை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த பணியில் அடுத்த கட்டமாக, அதாவது செகண்ட் க்ரோ 2.0 அப்படிங்கிற ஒரு சேஞ்சில் நாங்கள் இந்த வருஷத்திலிருந்து க்ரோ ஒன் ஆப் அப்படிங்கிற ஒரு ஆப்பை இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். இதில் என்ன சிறப்பு அம்சம் அப்படின்னா, இதுவரைக்கும் நீங்கள் வேற வேற ஆப் மூலியமா க்ரோவோட நீங்கள் இன்ட்ராக்ட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. இப்போ ஒரு வாடிக்கையாளர் எடுத்துக்கிட்டீங்கன்னா, க்ரோ ஒன் ஆப் மூலியமா சிறு வாடிக்கையாளர், அதாவது பிலோ 5 வெஹிக்கிள்ஸ் ஓனரும், 20 டு 50 வண்டி ஓனரும், 50க்கு மேல 100 இருக்க எல்லா ஓனரும் இந்த க்ரோ ஒன் ஆப் மூலியமா எல்லா சேவைகளையும் நீங்கள் இப்ப பெறலாம். இந்த ஆப் இன்னும் ஒரு 3 மாத காலத்தில் லான்ச் ஆக இருக்கிறது. இதில் சிறப்பம்சம் என்னவென்றால், ஒரு லோடு கிடைப்பதற்கு எவ்வளவு சிரமம் என்று எல்லாருக்கும் தெரியும். இது ஒரு மார்க்கெட் பிளேஸ் மாடல். இந்த grow digital grow one ஆப்பில் grow digital platform introduce பண்றோம். இந்த மார்க்கெட் பிளேஸ் மாடல்ல என்ன பண்ணிடுறோம் என்றால், ஒரு பக்கம் லார்ஜ் ஃபிளீட் ஆப்ரேட்டர், அதாவது 100 வண்டி வச்சிருக்கிற ஓனர், அவர் வந்து டிரான்ஸ்போர்ட்டர் என்று சொல்வோம். அவர் வந்து லோடு கொடுப்பதற்கு அவர் மார்க்கெட் பிளேஸ்ல போஸ்ட் பண்ணுவார். இந்த பக்கத்துல பாத்தீங்கன்னா ஸ்மால் ஃபிளீட் ஆப்ரேட்டர், அவர் லோட் எடுப்பதற்கு சப்ளையர் அல்லது ட்ரக் ஓனர் இந்த பக்கம் அவர் இருப்பாரு. இவங்க ரெண்டு பேரையும் மேட்ச் பண்றது தான் இந்த மார்க்கெட் பிளேஸ் என்கிற மாடல். இப்போ வந்து நம்ம ஆப்ல ஆல்ரெடி 3 வருஷத்துல இருக்கும்போது 2 லட்சம் வாடிக்கையாளர்கள் ஆல்ரெடி இந்த ஆப்புக்குள்ள இருக்கிறாங்க. 2 லட்சம் வண்டிகள் இந்த ஆப்ல இருக்கு. 20,000 வாடிக்கையாளர்கள் ஆல்ரெடி இந்த ஆப்ல லோடு எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள். இப்போ இந்த grow digital grow one app மூலமாக நாங்கள் முதலில் மூன்று ட்ரேட் ரூட், அதாவது வழித்தடங்களில் லான்ச் செய்ய இருக்கிறோம். வருகின்ற அக்டோபர் மற்றும் நவம்பர் மாதங்களில் சென்னையிலிருந்து மும்பைக்கும், சென்னையிலிருந்து பெங்களூருக்கும், சென்னையிலிருந்து குர்காவுக்கும் இந்த மூன்று வழித்தடங்களில் முதலில் நாங்கள் தொடங்க இருக்கிறோம். இதில் மார்க்கெட் பிளேஸ்ங்கிற மாடல்ல மூணு டீம் வந்து ஒர்க் பண்றாங்க. இந்த மூணு பிளேஸ்லையும் நாங்கள் வந்து லான்ச் பண்ணிட்டு மற்ற இடங்களுக்கு போகலாம் இருக்கிறோம். இதில் சிறப்பம்சம் இன்னும் கூடுதல் என்னவென்றால், அசோக் லேலண்ட் கஸ்டமருக்கு இதில் preference, first choice of refusal கொடுக்க இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அசோக் லேலண்ட் உள்ள ஐ அலர்ட், ஐ அலர்ட் மூலமாக எங்களுக்கு அந்த ட்ரக் எந்த இடத்தில் இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு முதல் சாய்ஸ், முதல் ப்ரிஃபரன்ஸ் அசோக் லேலண்டுக்கு, அசோக் லேலண்ட் ஓனருக்கு கொடுக்க இருக்கிறோம். இதில் மூன்று ஹீரோ ஃபீச்சர்ஸ் என்று நாங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை கொண்டு வர இருக்கிறோம். முதல் ஃபீச்சர் இன்டென்ட், அதாவது லோடு, நம்ம லோட் ப்ரொவைடர் போட்ட மறு டயத்திலிருந்து 120 நிமிஷம், அதாவது 2 ஹவர்ஸ்க்குள்ளாக அவருக்கு ஒரு சப்ளையர், அதாவது ஒரு ட்ரக் ஓனர் கிடைத்து விடுவார் என்பதில் நாங்கள் உத்தரவாதம் கொடுக்க இருக்கிறோம். இரண்டாவதாக பேமெண்ட், உடனடியாக ட்ரக் போடுவார், அதாவது சப்ளையருக்கு, ஒரு ட்ரக் ஓனருக்கு நாங்கள் பேமெண்ட் உடனடியாக 80%, 90% அல்லது 70% இமீடியட்டாக கொடுப்பதற்கு எல்லா வழிமுறைகளையும் பண்ணி கொண்டிருக்கிறோம். மூன்றாவதாக பிஓடி, அதாவது ப்ரூஃப் ஆஃப் டெலிவரி, 10 நாளுக்குள் அவர் எங்கள் ஆப்பில் சப்மிட் செய்து 10 நாளைக்குள்ளாக அட்வான்ஸ் 90% முதலில் பெற்று விடுவார். மிச்சம் இருக்க 10%-உம் 10 நாளில் அவருக்கு கிடைக்குமாக நாங்கள் வழி பண்ணி கொண்டு வருகிறோம். இது ஒன்லி டிஜிட்டல் மூலியமாக பண்ணுவதற்கு எல்லா விதமான சாத்தியங்களும் நாங்கள் இதில் செய்து கொண்டிருக்கிறோம். இது மட்டுமல்லாது ஃபிளீட் ப்ராடக்ட்ஸ், ಇದರಲ್ಲಿ க்ரோ ஒன் ஆப்பில் நீங்கள் க்ரோ ஒன் ஆப்குள்ள போனீங்கன்னா உங்களால் இந்தன் கார்டு, டிடி பிளஸ் இந்தன் கார்டு நீங்கள் அதில் ரெஜிஸ்டர் செய்ய முடியும். கவச், இந்தன் கவச் fuel anti theft device அதில் நீங்கள் பர்ச்சேஸ் செய்ய முடியும். GPS, global positioning system நீங்கள் அதில் பர்ச்சேஸ் செய்ய முடியும். அது மட்டும் இல்லாமல் இன்சூரன்ஸ், உங்கள் வாகனத்துக்கு வேண்டிய எல்லா இன்சூரன்ஸ் வசதிகளும் அதில் நீங்களால் பெற்றுக்கொள்ள முடியும். அது மட்டுமல்லாது டோயிங் சர்வீசஸ் அதில் பெற்றுக்கொள்ள முடியும். மற்றும் மிக முக்கியமான சர்வீஸ் மண்டி சேவைகளும், நீங்கள் எந்த இடத்தில் உங்களுக்கு பிரேக் டவுன் கிடைத்தாலும் சடக்கா சாத்தி என்ற ப்ரோக்ராம் மூலமாக அந்த குரோ ஒன் ஆப்பில் நீங்களால் சாத்தியமாக எடுக்க முடியும். இதில் சிறப்பு அம்சங்கள் என்னவென்றால், ஒரு ட்ரக் ஓனருடைய வருமானத்தை பெருக்கவும் அவருடைய செலவினங்களை குறைக்கவும் வழி செய்து, அதுவும் டிஜிட்டல் மூலியமாக இதில் ஆவண செய்கிறோம். எதற்காக நீங்கள் குரோ ஒன் ஆப்பை சூஸ் செய்ய வேண்டும் என்று உங்களுக்கு நான் சொல்ல விளைகிறேன். குரோ ஒன்னில் Gro market place, India's trusted digital market place, லோடுக்காக கிடைக்கும். Indhan fuel card, co branded prepaid fuel card with HPCL உண்டு. Indhan Kavach fuel security device, Gro Fleet GPS track, plan and optimise routes, FASTag உங்களுக்கு கிடைக்கும். குரோ ப்ரொடெக்ட் என்ற custom motor vehicles and fleet insurance கிடைக்கும். அது மட்டுமல்லாது குரோ கிரெடிட் மூலியமாக bill or invoice discounting and vehicle leasing loans கிடைக்கும். மிக முக்கியமாக Service Mandi, which is the India's largest digital commercial vehicle service network மூலமாக உங்களுக்கு சர்வீஸும் கிடைப்பதும் என்பதை உறுதி செய்கிறேன். அது மட்டுமல்லாது நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே காரியம், குரோ ஒன் ஆப் ஐ நீங்கள் iOS ஆகட்டும் ஆண்ட்ராய்டு ஆகட்டும் இரண்டு டிவைஸிலும் நீங்கள் டவுன்லோட் செய்து, நீங்கள் பெரிய டிரான்ஸ்போர்ட்டராக இருந்தாலும் சிறு டிரான்ஸ்போர்ட்டராக இருந்தாலும் நடுத்தர டிரான்ஸ்போர்ட்டர் இருந்தாலும் குரோ ஒன் ஆப்பை டவுன்லோட் செய்து பலனடையுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
In the 70s, when my grandfather established Shankar Logistic Solutions, business was all done on paper and register. Then my father bought a computer and it became a bit easier. Today, the world has moved forward to mobiles, but my business is still stuck to computer.
Presenting iAlert, a state-of-the-art telematics technology that lets you track and trace your vehicles in real time. In addition to showing where your vehicle is, iAlert also shows you how your vehicle is. iAlert continuously tracks 42 parameters for up to a month on its high-end models and sends the analysis with trends and charts directly to your mobile. iAlert's live dashboard displays information regarding all the vitals of your vehicle's health in real time, so that you can see exactly what your driver is seeing. Moreover, if your vehicle needs attention, iAlert sends the alerts directly to your mobile, so you are updated wherever you are.
I like how Ashok Leyland not only gives me great vehicles, but also focuses on keeping my vehicles up and running. Earlier, you had got the Tatkal scheme for the first time in the industry, and now iAlert. But one challenge I always struggle with is finding a qualified mechanic wherever my vehicle needs it. Can you bring a mobile solution for that?
Introducing Service Mandi, an application that connects you with Ashok Leyland trained and qualified mechanics wherever your vehicle is. The application is so simple that even your driver can use it. All he has to do is open the application and raise a request.
Check all the jobs that are required for the vehicle. You'll then be presented with a list of Ashok Leyland trained mechanics who have been rated by us based on their infrastructure, skill level and customer feedback. Select from among them and review the prices, which are standardized based on the job and rating of the mechanic. It's that simple, and your approved mechanic will be on his way to your vehicle. Upon vehicle inspection, the mechanic can add additional jobs as required. You can view his cost estimate and approve the job. Get live status updates of your vehicle repair directly on your mobile. Once done, pay digitally on the pre-agreed rate, all from the comfort of your home.
Really? That is so convenient.
Our customers' business needs in mind, we created iAlert, Service Mandi, eDiagnostics and Lakart to help you manage your business on the go so that you can focus on what is really important, such as growing your business and spending time with your family.
Wow! With the digital marketplace, Ashok Leyland has hit a sixer out of the park. Now I can spend more time with Geetika and Rohan and still manage my business on my fingertips. Thank you, Ashok Leyland.
Ashok Leyland, आपकी जीत हमारी जीत।
Lorry today TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் lorry today ஜெயக்குமாரின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Lorry today டிவிக்கு நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. உடனடியாக lorry today டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினால் மட்டும்தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும். அப்போ தான் நீங்கள் வந்து தொழிலில் நடக்கக்கூடிய விஷயங்களை அப்டேட்டாக இருக்கலாம். மறக்காமல் lorry today டிவிக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை அழுத்துங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். நிறைய பேர் இந்த ஆளுங்கிற ஆப்ஷனை அழுத்தாமல் இருக்கீங்க. உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Lorry today டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.